வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் கொடி கட்டி பிறந்த ராமராஜன் ஒரு விபத்தில் சிக்கியதால் பல ஆண்டுகள் நடிக்காமல் இருந்தார். பதினாலு ஆண்டுகளுக்கு பின் அவர் நடிப்பில் வெளியாக இருக்கும் படம் சாமானியன். இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அஜித்தின் துணிவு படம் போல் எடுத்ததும் ஒரு வங்கிக்குள் நுழைந்து அங்கே இருக்கிற அனைவரையும் சிறைப்பிடிக்கிறார் ராமராஜன். வங்கியை கொள்ளடிக்க போகிறார் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அப்படி செய்யாமல் மதுரையிலிருந்து மூன்று பேரை அழைத்து வர சொல்கிறாரு. அவர்கள் யார், எதற்காக அவர்களை அழைத்து வர சொல்கிறாரு என்கிற கேள்விகளுக்கான விடையாக விரியுது படம். ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி வேடத்தில் நடிச்சிருக்கார் ராமராஜன். உடல் மொழியில் அது தெரியல அப்படின்னாலும் நடிப்பிலும் வசன உச்சரிப்பிலும் மிடுக்கை கொண்டு வர முயன்றிருக்காரு. சமுதாய அக்கறையுடன் கூடிய அந்த கதாபாத்திரம் அவருக்கு பெருமை சேர்ப்பதாக அமைஞ்சிருக்கு. அவரும் அதற்கு தக நடித்து வரவேற்பு பெறாரு. என் வாழ்க்கை டவுசரோட தான் தொடங்குச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லும்போது திரையரங்கில் ஆரவாரம். கதையின் மையப்புள்ளியாக இருக்கும் இணையர் லியோ சிவகுமார் மற்றும் நக்ஷாசரன் ஆகியோர் பொறுப்புணர்ந்து நடித்து நம்மை கலங்க வைக்கிறாங்க. ராதாரவி, எம் எஸ் பாஸ்கர் ஆகிய இருவரும் ராமராஜனின் நண்பர்களாக நடிச்சிருக்காங்க. படத்துக்கு பக்கபலமாக இருக்கு அவர்களுடைய நடிப்பு. காவல்துறை உயர் அதிகாரியாக நடித்திருக்கும் கே எஸ் ரவிக்குமார், வங்கி அதிகாரியாக நடித்திருக்கும் போஸ் வெங்கட், கட்டுமான நிறுவனத்தின் உரிமையாளராக நடித்திருக்கும் மையம் கோபி, செய்தியாளராக நடித்திருக்கும் அபர்ணதி, ஸ்முதிமதி, வெங்கட் வினோதினி, காவல்துறை ஆய்வாளராக நடித்திருக்கும் கஜராஜ் உள்ளிட்டோர் திரைக்கதை ஓட்டத்தை வேகப்படுத்த பயன்பட்டிருக்காங்க. ராமராஜன் இளையராஜா கூட்டணி கோலோச்சி காலம் இன்னும் பசுமையாக இருக்கு. இந்த படத்தில் மீண்டும் அந்த பாடல்களை பயன்படுத்தி இருப்பது சிறப்பு. ஒளிப்பதிவாளர் அருள் செல்வன், படத்தொகுப்பாளர் ராம்கோபி ஆகியோர் இன்னும் கொஞ்சம் கூடுதல் உழைப்பை கொடுத்திருக்கலாம். வங்கி கடன் பெற்று வீடு வாங்கிய ஒவ்வொருவரும் பாராட்டும் கதைக்களம் ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு அதை திரைமொழியில் சொல்ல வந்திருக்கார் இயக்குனர் ராகேஷ். தொழில்நுட்ப ரீதியாக பின்தங்கி இருந்தாலும் வங்கிக் கடன் நடைமுறைகள் மக்களை எப்படியெல்லாம் வதைக்குது, உள்ளும் புறமும் எப்படியெல்லாம் வஞ்சிக்கப்படுறாங்க என்பதை உணர்வுபூர்வமாக சொல்லி இந்த சாமானியன் சாதாரண மாணவன் இல்லை என்பதை காட்டியிருக்கார் இயக்குனர் ராகேஷ். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.